Hi friends, welcome back to my channel.
Hello friends, welcome back to my channel.
என் பேர் தாரா.
ஆஹா, மே மாதம் வந்துருச்சுங்க. ஏப்ரல் மே வந்தாலே நமக்கு ஒரே ஜாலி தாங்க.
வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏன் கேட்குறீங்களா?
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும்.
மாங்காய் சீசனுங்க. மாங்காய் காய்ச்சதுன்னா மாம்பழம் மாம்பழத்துக்கு பழுக்க வைக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome back to my channel.
அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்? மாங்காய் பச்சடி செய்யலாம், மாங்காய் சாதம் செய்யலாம், முக்கியமாக மாங்காய் ஊறுகாய் போட்டுக்கலாங்க.
என் பேர் தாரா. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும்.
இப்போது காலையில் எழுந்தோடனே ஒரு காற்றடிச்ச உடனே ஒரு
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome back to my channel.
மாமரத்துலேருந்து குட்டி குட்டி மாங்காவாக விழும்.
பேர் தாரா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மாவடு போடுவாங்க. நல்லாயிருக்கும் பார்க்க மாவடு போட.
பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி உள்ள நமக்கு இந்த ஏப்ரல் மே வந்தாலே ஜாலி ஜாலி தாங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள் மாங்காய் எப்படி பாருங்கள், செண்டு செண்டாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து நானாக நாங்களாக பறித்தது பறித்தது பக்கத்தில் கைவாட்டத்தில் இருக்கிறத பறிச்சிட்டோம்.
Hi friends, welcome back to my channel. என் பேர் தாரா. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஆனால் கொஞ்சம் உயரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து தொட்டை கொம்பு வச்சு நம்ம எடுப்போம் இல்லையா?
அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து சேரும்.
அதில் வந்து கீழே விழும்போது அதில் வந்து உங்களுக்கு எப்படி ஆகிடும், டேமேஜ் ஆகிடும், வீரல் விட்டால் மாதிரி ஆகிடும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி, அந்த மாங்காவை எப்போ எப்படி நம்ம இப்போ பிரிக்கலான்னு பார்க்கலாம். இது சும்மா ஒரு பர்சன்டேஜ் தாங்க, இன்னும் மாங்காய் நிறைய இருக்குங்க. பாருங்கள், நாங்களும் கொஞ்சம் சாப்பிடுவோம், கொஞ்சம் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் மாங்காய் கொடுத்துருவோம் நாங்கள்.
Hi friends, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ அந்த மாங்காவை பிரிச்சிடலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல மாங்காய்லாம் நம்ம வந்து பழுக்க வைக்கலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாம்பழம் பழுக்க வைக்கிறதுக்கு தனியாக இது சூப்பராக இருக்குது. இந்த பக்கத்தில் வச்சிடலாம். இந்த பக்கம் இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா, கீழே விழுந்து வீரல் வீரலாக இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லெஃப்ட் சைடில் வச்சுக்கலாம். ரைட் சைடில் வந்து நல்ல மாம்பழம், உடையாத மாம்பழம், அதை வந்து மாம்பழத்துக்கு பழுக்க வைக்கிறதுக்காக ரைட் சைடில் வச்சுக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி சும்மா போய் அறுத்தேன், அதுவே எனக்கு வந்து ஒரு கூடை கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டும் பிரித்தாச்சு. இது வந்து மாம்பழத்துக்கு பழுக்க வைக்கிற நல்ல மாங்காய், அடி வாங்காத அடிப்படாத மாங்காய். இது கேட்டிங்கன்னா அடிப்பட்ட மாங்காய். ஏன் அடிப்பட்ட மாங்காய்னா, கீழே விழுது பார்த்திங்களா வீரல் இருக்குது, அது மறுபடியும் நீங்கள் வந்து பழுக்க வைக்க முடியாது. ஸோ மாங்காய் போடலாம், மாங்காய் பச்சடி செய்யலாம், மாங்காய் சாதம் செய்யலாம். இதுக்கெல்லாம் இது வந்து பயன்படுத்தலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ ஐடியா கொடுத்துருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மழை காலம் வேறு தொடங்கிருச்சு, கோடை மழை. இன்றைக்கி அப்படியே இருட்டிகிட்ருக்கு, அப்படியே பார்க்க நல்லா கிளைமேட் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ரெண்டு மாங்காவும் தயாராகிடுச்சு. இந்த மாங்காவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிரித்து வச்சுருக்கோம். அடுத்து இந்த ரைட் சைடில் இருக்கிற மாங்காவை என்ன செய்ய போகிறோம்னு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எப்படி அந்த மாங்காவை பேக் பண்ணலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ பெரிய மாங்காய் பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாருங்கள். மாங்காய் சீசனுங்க. மாங்காய் சீசன் இருக்கும்போது எல்லாத்தையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். Thanks for வாட்சிங்.